Channel five Bhakti வழங்கும் திரை யாத்திரை. திரையின் மூலமாக ஆன்மீக ஆலயங்களுக்கு ஒரு யாத்திரை பயணம்.
உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனல் ஃபைவ் பக்தி திரையாத்திரை மூலியமா யாத்திரை பண்றதுக்காக இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா ட்ரிப்ளங்காடுல இருக்கக்கூடிய ஸ்ரீ மகாதேவர் ஆலயத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஸ்ரீ மகாதேவர் ஆலயம் அப்படின்றத சொல்றதுக்கு தவிர நம்ம வந்துட்டு காலை விழுந்தான் கோவில் அப்படின்ட்டு சொன்னோம்னா இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும் அப்படின்ட்டு சொல்றாங்க. இந்த காலை விழுந்தான் கோவில் அப்படின்ட்டு ஏன் சொல்றாங்க, எதுக்காக சொல்றாங்க அப்படின்றதுக்கு ஒரு பெரிய ஹிஸ்டரியே இவங்க வச்சிருக்காங்க. இந்த கோவிலோட சிறப்பு என்ன, இந்த கோவிலோட பெயரை ஏன் மாத்தி சொல்றாங்க, அதெல்லாம் என்னென்ன, அதுக்கான சிறப்பு வழிபாடுகள் என்னென்ன அப்படின்றத வாங்க போய் தெரிஞ்சுக்கலாம். திருப்பலங்காடு ஸ்ரீ மகாதேவர் ஆலயம் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய இந்த ஆலயத்துக்கு இரண்டு வரலாறுகள் வந்து சொன்னாங்க இல்லையா. ஒன்று வந்து சுரங்கப்பாதைக்கான வரலாறு, அதாவது ராஜா காலத்துல இருந்து ஒரு வரலாறு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த சுரங்கப்பாதையில இருந்து செல்லக்கூடிய ஒரு விஷ்ணுவோட கோவில், அதாவது ஒரு கிருஷ்ணரோட கோவில்னு கூட நம்ம சொல்லலாம், ஸ்ரீராமர் எல்லாமே சொல்லலாம். நம்ம வந்துட்டு அவங்களோட கோவில் தான் வந்துட்டு எனக்கு பின்னாடி இருக்கிற அந்த கோவில் அப்படின்ட்டு சொல்லப்படுது. அதாவது பழைய காலத்துல இருந்த ராஜாக்கள் எல்லாருமே வந்துட்டு போர்க்காலத்திலயோ இல்லை தன்னுடைய எதிரிகள் வந்து தன்னை தாக்கும் பொழுது வந்து இந்த கோவிலை தான் அவங்களோட மறைவிடமா, அதாவது பாதுகாப்பதற்கான ஒரு இடம், யாருக்குமே தெரியாத ஒரு இடம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடமா வந்து இந்த கோவிலை தான் அவங்க வந்து வச்சிருக்காங்க. அதனாலதான் இங்கிருந்து அந்த கோவிலுக்கு போகிறதுக்காக ஒரு சுரங்கப்பாதை அவங்க வந்து அமைச்சிருக்காங்க. அந்த சுரங்கப்பாதை என்ன அப்படின்றத வரப்போகிற பகுதியில நீங்க வந்து பார்க்கலாம். இந்த கோவில்ல இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு, அது என்னென்ன அப்படின்றத வாங்க போய் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த ஆலயத்தில் முக்கியத்துவம் என்னவென்றால், இந்த மனதில் சில குளறுபடிகள், கோளாறு, இந்த மென்டல் மாதிரி வார வாரவங்களுக்கு இந்த பகவானை தரிசித்து சென்றால் புண்ணியம் என்பது ஒரு ஐதீகம்.
എൻ്റെ പേര് ജലജ ജയൻ. ഞാനും തിരുവനന്തപുരത്തു നിന്നാണ് വരുന്നത്. എല്ലാ വർഷവും ഞങ്ങളിവിടെ വന്ന് തൊഴാറുണ്ട്. പന്ത്രണ്ട് ശിവൻ കോവിലും തൊഴുത് അവസാനം മഹാവിഷ്ണുവിനെയും തൊഴുതിട്ടാണ് ഞങ്ങൾ തിരികെ പോകുന്നത്. പോയി കഴിഞ്ഞാൽ അടുത്ത ഒരു വർഷത്തേക്ക് ഞങ്ങൾക്ക് അതിൻ്റെ സന്തോഷവും സമാധാനവും കിട്ടാറുണ്ട്. അപ്പം നമുക്ക് അടുത്ത പ്രാവശ്യവും വരണം വരണം എന്നുള്ള ആഗ്രഹത്തോടു കൂടി തന്നെയാണ് തൊഴുത് തൊഴുത് കഴിഞ്ഞ് പോകുന്നത്.
இந்த ஆலயத்தில் பல ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பிள்ளை பேர் இல்லாதவர்களுக்கு பிள்ளை பேர் கொடுப்பதாக ஐதீகம். நிறைய தாய்மார்கள் பல வருடங்களாக பிள்ளை பேர் இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு இந்த பகவானானது அருள் புரிந்து பிள்ளை பேர் கொடுத்திருக்கிறார்கள். நம்ம திக்குறிச்சி மகாதேவரை தரிசிக்க குமரி மாவட்டம் மட்டுமில்லாமல் கேரளா, திருநெல்வேலி, தூத்துக்குடி பிற மாவட்டம் மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று சிறப்பாக ஓடுகின்ற பக்தர்கள் பகவானை திருமலை தரிசனம் முடிந்து திக்குறிச்சி மகாதேவரை தரிசித்து அடுத்த மூன்றாவது கோவிலான திற்பரப்பு ஸ்ரீ மகாதேவரை தரிசிக்க சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த ஏற்பாடுகளை இந்து அறநிலைத்துறையும் பக்தர்கள் சேவா சங்கமும் சிறப்பாக நடைபெற்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு முக்கிய சிறப்பு என்னவென்றால், இங்கு nandi பகவான் பிரதிஷ்டை இருந்தது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால். இந்த ஆலயத்தில் சில விவசாயிகள் வரி செலுத்தாத காரணத்தினால் இந்த nandi பகவானானது அந்த விவசாய நிலங்களை அழித்து விட்டது. அப்போது திடீரென்று சில விவசாயிகள் ஒன்று சேர்ந்து இந்த விவசாய நிலம் எப்படி அழிக்கப்பட்டது என்று இரவிலே யோசனை பண்ணினார்கள். அப்போது ஒரு காளையானது டெய்லி தினமும் போய் அழிப்பதாக சொல்லி அந்த காளையை விரட்டி கொண்டு வந்தார்கள். விரட்டி கொண்டு வரும்போது இந்த காளையானது இந்த ஆலயத்தில் இருந்தது. அப்போது என்ன என்ன என்று பார்த்தால் இந்த விவசாயிகள் எல்லாரும் சேர்ந்து இந்த காளையை நந்தியை தூக்கி அப்படி ஆற்றில் போட்டார்கள். இப்போது நம்ம தேவபிரசனம் மூலமாக தெரிந்து கொண்டது, நந்தியை தூக்கி போடும்போது இந்த கொடிமரமானது நந்திக்கு கூட ஆற்றிலே விழுந்தது. தேவரசனம் மூலமாக தெரிந்து கொண்டது இந்த நந்தியும் கொடிமரமும் பகவானின் அறுநூறு அடி ஆழத்தில் இருப்பதாக ஐதீகம் சொல்கிறது. இதை நாம் இன்று பக்தராளியாக நான் இன்று தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
ഇവിടെ ഒരു കാളയെ ഒരാൾ നേർന്നു വിട്ടിരുന്നു, ഈ കോവിലിലേക്ക് കൊടുക്കാമെന്ന് പറഞ്ഞ് നേർന്നു വിട്ടിരുന്നു. പക്ഷെ അവർക്ക് എന്തോ ബുദ്ധിമുട്ട് വന്നപ്പോൾ ആ കാള വേറൊരാളിന് വിറ്റു. വിറ്റ് ആ കാള കൊണ്ടുവന്ന് ഈ സ്ഥലത്ത് ഈ സ്ഥലത്ത് മേയാനായിട്ട് നിർത്തി. മേയാനായിട്ട് നിർത്തിയപ്പോൾ നിർത്തിയിട്ട് അയാളങ്ങ് പോയി പോയി പക്ഷേ ആ കാള ഇവിടെ മേയാൻ നിന്നിടത്തിന്ന് കയറോടെ ഊരി പെട്ടെന്ന് വന്ന് ആ ഇപ്പോൾ കിടക്കണ ഇപ്പോൾ ഇപ്പോൾ ഇവിടെ nandi കിടക്കണ ആ സ്ഥലത്ത് വന്ന് കിടന്നു. കിടന്ന് അയാൾ ഓണർ വന്ന് നോക്കിയപ്പോഴത്തേക്കും ആ കാള അനങ്ങണില്ല. അനങ്ങണില്ല എന്ന് മാത്രമല്ല, ജീവനില്ലാന്നും പറയണു, ജീവനുണ്ടെന്നും പറയണു. പക്ഷേ കാള അനങ്ങാത്തത് കൊണ്ട് പിന്നെ പ്രശ്നമൊക്കെ വെച്ച് നോക്കിയപ്പോഴത്തേക്കും ഇത് കോവിലിനുള്ള കാളയാണ്, അതിനെ അവിടെ സ്ഥാപിക്കണം, കാള അവിടെ സ്ഥാപിക്കണമെന്ന് പറഞ്ഞു. അങ്ങനെയാണ് ഈ കാള വന്നത്. അതിൻ്റെ ആ കാളയുടെ ഒരു പ്രത്യേകത, ഒരു കാല് മടങ്ങിയാണ് ഇരിക്കുന്നത് ഇപ്പോഴും, ശ്രദ്ധിച്ചാൽ കാണാം. അതുകൊണ്ട് ഈ കോ ഇതിനെ കാള വിഴുന്താൻ കോവിലെന്നും പറയും, കാള കിടന്താൻ കോവിലെന്നും പറയും, രണ്ടും പറയും. അങ്ങനെയാണ് ഇതിൻ്റെ ചരിത്രം.
சரி மேம், நீங்க இந்த கோவிலுக்கு எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
ഒരു മുപ്പത്തഞ്ച് വർഷമായിട്ട് ഞാൻ ഡെയിലി വരും, ഡെയിലി.
டெய்லி. இப்போ நம்ம வந்து கோவில் எல்லா டெம்பிள்லயுமே வந்துட்டு எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிருப்போம் இல்லையா? சாமி கிட்ட வேண்டி இருப்போம், வேண்டுதல் வச்சிருப்போம் இல்லையா?
அந்த மாதிரி நீங்க வேண்டுதல் ஏதாச்சும் வச்சு சாமி வந்து உங்களுக்கு வந்து பண்ணி தந்திருக்காங்களா?
അല്ല, അത് ഞാൻ അങ്ങനെ ഒന്നും നേരാറില്ല. ഞാൻ എൻ്റെ മക്കളെയും മക്കൾക്ക് നല്ല സുഖം വരുത്തണം എന്ന് മാത്രമേ കേൾക്കാറുള്ളൂ. അവർക്കൊന്നും ഒരു പ്രശ്നവുമില്ല. അവരിപ്പോൾ നന്നായിരിക്കുകയാണ്. അത് ആ തൃപ്തി കൊണ്ട് ഞാൻ എപ്പോഴും വരും, എന്നും വരും.
சரி. நம்முடைய Channel five Bhakti channel மூலியமா திரை யாத்திரை நிகழ்ச்சியில எல்லாருமே வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பான ஆலயங்களுக்கு போயிட்டு வரோம் இல்லையா? அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம மகாதேவர் ஆலயத்தை வந்து பார்த்தோம், ட்ரிப்ளங்காடுல இருக்கக்கூடியதை. இந்த ஆலயம் வந்து ரொம்பவே வந்து பழமையான கோவில் மற்றும் சிறப்பு வாய்ந்த கோயில் அப்படின்ட்டு வந்து நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யாத்திரை நீங்க என் கூட வரணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Channel five Bhakti சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே நினைச்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.